Shanmugam bharani சீரியலில் நாளைக்கான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எசக்கி அழைச்சிட்டு வந்து சேர்த்துட்றாங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல சண்முகத்துக்கு கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு பரணி கிட்ட வந்து சொன்னோன்னே, எதுக்காக வந்து இப்போ தான் சண்டை போட்டுட்டு வந்திருக்கோம், அதுக்குள்ளே திரும்பவும் பேசுன்னு சொன்னால் அவன் கோவப்படுவான்ல. ஏய் என்ன விளாட்றியா, எசக்கி இங்கே வந்து சேர்த்துருக்கோம், அவளுக்கு வந்து வலி வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொன்னோன்னே, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா, சரி நான் ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பி முதல்ல வரேன், அங்கே வந்து அடுத்த என்னென்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பரணி வந்து வேகமாக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அந்த சமயத்தில் தான் இங்கே வெளியில் வந்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து சொல்கிறாங்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல. உடனே சிவபாலன் நான் சித்தப்பா ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் கரெக்டாக இங்கே பரணி வந்து சொன்னோன்னே வாழ்த்துக்கள்னு எல்லாரும் சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்கிக்க அப்படின்னு சொன்னோன்னே எசக்கி வந்து நான் வாங்க மாட்டேன், என் அண்ணன் எங்கே இருக்கான், அவனை முதல்ல எதுவாக இருந்தாலும் சண்முகத்தை இங்கே வர சொல்லு, அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து வாங்கணும், அதுக்கப்புறமா தான் நான் எதுவாக இருந்தாலும் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அம்மா கோவம் வந்துடுதுன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உங்கள் 2 பேர் பிரச்சனைக்கு வந்து என்னோட வந்து பொண்ணு தான் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கணுமா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே இரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி எசக்கி கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்ன என்னை பார்க்க வரமாட்டே அப்படின்னோடனே, எதுக்கு அப்படின்னோடனே, இங்கே பாரு உனக்காக வந்து எனக்கு வந்து பொண்ணு பிறந்திருக்கு, நீ தாய் மாமன் ஆகிட்ட அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சண்முகம் வந்து கண் கலங்கி அழுகுறாங்க. உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியுமா, சரி நீ முதல்ல வா அப்படின்னு இங்கே கிளம்பி வா அப்படின்னு சொன்னப்போ சண்முகம் எதுவும் வராமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாரு நீ வரலன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து என் பொண்ணுக்கு வந்து நான் கையால் வாங்க மாட்டேன், முதல்ல நீ தான் வந்து என் பொண்ணை வந்து தாய் மாமன் நீ தான் வந்து வாங்கணும், அதுக்காக தான் நானும் வந்து இவ்வளோ நேரம் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோனை வாங்கிட்டு இந்த பக்கம் செம கோவம் வந்துடுது முத்துப்பாண்டிக்கு. திரும்பியும் வந்து சண்முகத்தை சத்தம் போடுறாங்க, உங்கள் 2 பேர் பிரச்சனைக்கு பாரு இவன் வந்து எசக்கி என்னெல்லாம் இவன் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு, இதெல்லாம் சரி கிடையாது சண்முகம், நான் வேணா வந்து உன் காலில் விழுகணும்னு நினைக்கிறியா இல்லை வந்து என்ன நினைக்கிற அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் வேண்டாம் நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து ஃபோனை எஸ்கே கிட்ட சொன்னோன்னே நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக ஓடி வந்துடுறாங்க. ஓடி வந்தோடனே இந்த பக்கம் எசக்கி கிட்ட வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து குழந்தைய வந்து கையில் வாங்கினோன்னே வந்து கவலைப்படாதானே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சூடாமணியே வந்து திரும்ப பிறந்திருக்காங்க நம்ம அம்மாவே அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்க முடியல சண்முகத்துக்கு வந்து அப்படியே வந்து கையில் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் எசக்கியோட பொண்ணை. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து இனிமேல் வந்து சண்முகத்தையும் சரி எசக்கி யாரையுமே கையில் பிடிக்க முடியாது. நேத்திக்கு தான் சண்டை போட்டு அண்ணனையும் தங்கச்சியும் பிரித்தோன்னு நிம்மதியாக இருந்தால் இங்கே பார்த்தியா சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க அக்கா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இந்த பாண்டியம்மான் நினச்சது நடக்கலைன்னு பரவாயில்ல, ஆனால் சவுந்தரபாண்டி திட்டம் போட்டது கொஞ்சம் கூட நேத்தி தான் வந்து ஆஹா ஓஹோ பிரிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறேன். இதை வச்சு நீ வேற வீரா இனிமேல் வீட்டுக்கே வரமாட்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சந்தோஷமாக நிம்மதியாக சிவபாலனுக்கு அடுத்தது பொண்ணு பார்க்கலான்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அந்த பாத்திர கடைக்காரங்கிட்ட வந்து பேசுனது எதுவுமே நடக்க முடியாது போலயே. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா? ஏற்கனவே முத்துப்பாண்டியும் சரி பரணி எல்லாரும் உன் பொண்டாட்டியிலேருந்து பாக்கியம் எல்லாம் அந்த பக்கம்தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏதோ சிவபாலன் மட்டும்தான் இந்த பக்கம் வீரா மேலே கோவத்தோடு இருக்கான். அப்படி இருக்கும்போது அவனும் அந்த பக்கம் வந்து இதான் சாக்குன்னு சாஞ்சிட்டான்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், நம்மளால் வந்து வீட்டில் யாரும் ஒருத்தர் கூட மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப இப்பயே வந்து பாரு குழந்தைக்கு வந்து சூடாமணி சூடாமணின்னு பேர் சொல்லி வந்து அவங்க அம்மாவே பிறந்திருக்காங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படின்னா பார்த்துக்க, பேர் கூட வந்து இவங்க முடிவு பண்ணிடுவாங்க போல் அப்படின்னு சொல்கிறப்ப அது எப்படி, அதெல்லாம் முடியாது, நான் எவ்வளோ பேர் வந்து யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து யோசித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சண்முகம் வந்து இந்த பக்கம் சிவபாலனும் சரி எல்லாம் வந்து சாக்லேட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் எல்லாருக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். வீரா கிட்ட வந்து அப்போ தான் வந்து சாக்லேட் எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சும்மா எடுத்துக்கிட்டு இருக்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட்டை வந்து ஊட்டி விட்டுறாங்க நம்ம வீராக்கு. உடனே நீ கொஞ்சம் கூட வந்து திருந்த மாட்டியாடா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, இப்போல்லாம் வந்து பேசக்கூடாது, மதினிக்கு வந்து குழந்தை பிறந்திருக்க நேரமாக பார்த்து நீ என்கிட்ட வந்து சண்டை போட்டேன்னா அவங்க வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி வந்து இந்த பக்கம் சிவபாலன் வந்து சாக்லேட் கொடுத்தது வீராக்கு வந்து கரெக்டாக சனியை வந்து பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு என்ன இது ஐயா முன்னாடி இப்படி பேசுகிறாப்புல, இந்த பக்கம் என்னடானா இப்படி நடக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயம்தான் என்ன சனியண்ணா இதெல்லாம் வந்து கண்டுக்க கூடாது, உங்களுக்கு வேணுமா இந்தாங்க ஃபுல்லாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கேக் ஏதாவது வேணும்னாலும் ஸ்வீட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்தோன்னே இந்த பக்கம் இந்த விஷயத்த சொல்லாமல் இந்த பக்கம் சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து கேட்டேன்னா, ஐயா ஒன்றும் இல்லையா, அதான் வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு பேரன் பிறந்திருக்குல்ல, நீங்கள் தாத்தா ஆகிட்டீங்களா, அதான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. யார் நீ வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சண்முகம் வந்து எசக்கி கையை பிடிச்சிட்டு எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.